மேடையில் தப்பு தப்பாக பேசி உளறிய ஐஸ்வர்யா ராஜேஷை கீழிறங்கும்படி பாதியிலேயே இறக்கி விட்டிருக்காரு நம்மளுடைய சிவகார்த்திகேயன் அவர்கள். கனா படத்தின் வெற்றி விழாவின் போதுதான் இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெற்றிருக்கு. கனா படத்துல நம்ம ஐஸ்வர்யா ராஜேஷ் ஒரு பெண் கிரிக்கெட்டர் வேடத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு, நீங்க ரொம்ப நல்லா நடிச்சிருக்கீங்க அப்படின்னு பல பேர் வந்துட்டு இவங்களை விமர்சித்து வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த படத்துடைய வெற்றி விழாவில் மேடையேறி பேசிய ஐஸ்வர்யா ராஜேஷ், இந்த படத்துல எனக்காக உதவி செய்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks, எனக்கு இதுல பிராக்டிஸ் கொடுத்தது எல்லாமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, இந்த படம் எனக்கு ஒரு நல்ல திருப்பு முனையாக அமையும் அப்படின்னு ரொம்ப நேரம் பேசிட்டே இருந்தாங்க. பேசிட்டே இருக்கும்போது திடீர்னு என்ன சொல்லிட்டாங்கன்னா, சில பேர் இருக்காங்க ஓடாத படத்துக்கெல்லாம் வெற்றி விழா கொண்டாடிட்டு இருக்காங்க, ஆனா உண்மையிலே வந்துட்டு இதுதான் ஒரு நல்ல வெற்றி விழா அப்படின்னு சொன்னாங்கங்க. ஸோ அந்த இடத்துல தான் ஒரு மிகப்பெரிய கூச்சல் குழப்பமும் ஏற்பட்டுச்சு. யாரு ஓடாத படத்துக்கு வெற்றி விழா கொண்டாடி இருக்காங்க அப்படின்றதான் இங்க கேள்விக்குரிய. சமீபத்துல கூட நம்ம விக்ரம் பிரபு அவர்கள் துப்பாக்கி முனை அப்படின்ற படத்துக்கு வெற்றி விழா கொண்டாடினாரு. அந்த படம் எத்தனை நாள் ஓடிச்சுன்னு தெரியல. ஆனா கனா படமும் எத்தனை நாள் சக்சஸ்ஃபுல்லா ஓடிச்சுன்னு தெரியலங்க. ஆனா இந்த படத்துக்கும் வெற்றி விழா கொண்டாடி இருக்காங்க அப்படின்றதுதான் ஒரு மிகப்பெரிய வந்துட்டு ஆச்சரியக்குரிய. இதனால வந்துட்டு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இவங்க இந்த வார்த்தையை விட்டுறதுக்கு முன்னாடியே நம்ம சிவகார்த்திகேயன் எழுந்து எம்மா நீ கீழே வந்து உட்காருமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாருங்க. இதனால ஐஸ்வர்யா ராஜேஷும் தன்னுடைய உரையை முடிச்சுக்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ இப்பதான் வந்துட்டு ஐஸ்வர்யா ராஜேஷ் கொஞ்சம் கொஞ்சமா நல்லா வளர்ந்துட்டு வராங்க. அதுக்குள்ள மேடையில எதுக்காக இப்படிப்பட்ட வார்த்தையை விட்டுருக்காங்க அப்படின்னு ரசிகர்கள் இது குறித்து அவங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, கனா படம் மட்டும் என்ன அவ்வளோ பெரிய வெற்றியா அப்படின்னு பல பேர் வந்துட்டு கேள்விக்குறியோட ஐஸ்வர்யா ராஜேஷ்க்கு பதிலடி கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. ஏம்மா உனக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படின்னு பல பேர் வந்துட்டு இவங்களுக்கு அட்வைஸும் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஐஸ்வர்யா ராஜேஷ் பேசினது சரியா தவறா, இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.